ஜென்னி தொற்று நோய், ஈரல் தொற்று, நுரையீரல் தொற்று, இப்ப இருக்கிற பேண்டமிக் மாதிரி கொரோனா தொற்று, அந்த மாதிரி ஒரு தொற்று. காரல் மார்க்ஸ்க்கும் அதே தொற்று. ரெண்டு பேரும் சேரவே கூடாது, தனித்தனியா போட்டு வச்சிருக்காங்க பெட்டு. அந்த பொண்ணு எழுதுறா, அந்த பொண்ணுடைய எழுத்து அதுல கொஞ்சம் இருக்கு, அந்த டைரி குறிப்பு இருக்கு அந்த புக்ல. அவ எழுதுறா, வெளியில வந்து எங்கிள்ஸ் வரார், உள்ள போகாதீங்கிறா. ஏன் அப்படின்னா அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் சேரக்கூடாது, சேர்ந்தா யாராவது ஒருத்தர் செத்து போயிருவாங்கம்மா. அந்த பெண் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இளம் காதலர்களை போல வாழ்க்கை எங்கெங்கோ தொலைத்து விட்டு இந்த முதிய காலத்தில் இரண்டு பேரும் சேர்ந்து அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். உயிரோடு இருப்பதை விட இந்த கணம் அவர்களுக்கு முக்கியமானது, நாம் உள்ளே செல்ல வேண்டாம் என்று தடுக்கிறாள் மகள். சொன்னதுபடிக்கே ஜென்னி இறந்து போகிறாள். உள்ளே போய் பார்க்கிறான், ஜென்னி இறந்து கிடக்கிறாள். வெளியில் வந்து காரல் மார்க்சினுடைய தோழன் ஏங்கல்ஸ் என்ன அறிவித்தான் தெரியுமா? காரல் மார்க்சும் செத்து போனான். அதன் பிறகு காரல் மார்க்ஸ் இரண்டு ஆண்டுகள் இருந்தார். ஆனால் அந்த வினாடியை பார்த்தவுடன் காரல் மார்க்சும் செத்து போனான் என்றான் இல்லையா? காரல் மார்க்ஸ் சாவுக்கு ஏங்கல் செய்தான். நான் உங்க எல்லாருக்கும் சொல்றேன், எல்லாரும் காரல் மார்க்ஸை தான் பெரிய இதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். காரல் மார்க்ஸ்க்கு சற்றும் குறையாத எழுத்து ஏங்கல்ஸ் உன்னுடையது. தரவாரா நோயும் தணிதலும் அவற்றோர் அன்ன சொல்லிக் கொடுக்குதே. பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. யார் சொல்லுவா? பொருள் புரிய வேண்டுமே. எங்க காலையில நாலு மணிக்கு எவனாவது சினிமா தேட்டர்ல போய் சினிமா பார்ப்பானா? ரசனை கெட்டு இருக்கிறோம் நாம் என்ற அர்த்தம். விடிய விடிய கூத்து பார்த்தவங்க தான் நாம. ஆனா நாலு மணிக்கு முடிச்சுக்குவாங்க. எனக்கு புரியவே இல்லை. எங்க ஐயா தான் சொல்லுவார், பரியார்தாசன், சினிமால உண்மையாவே மேல இருந்து ஒருத்தன் குதிக்கிறான், அவனுக்கு பேர் டூப்பு. குதிக்கிற மாதிரி ஒருத்தன் நடிக்கிறான், அவனுக்கு பேர் ஹீரோ. குதிக்கிறவனுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம், குதிக்கிற மாதிரி நடிக்கிறவனுக்கு கோடி ரூபாய் சம்பளமாடா. கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், இந்த தெளிவு எது கொடுக்கும்? நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன். புத்தகங்களை வாசிப்பதனால் சேது பந்தன படலம்னு ஒரு படலம் இருக்குங்க கம்ப ராமாயணத்துல. முடிஞ்சா அதை படிச்சு கடந்துருங்க. நான் ஏன் அதை இப்போ படிச்சேன்னா, ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால சொன்னாங்க சேது பாலம் இருக்குன்னு.
இப்போ சொல்றாங்க இல்லைன்னு. என்ன அரசியல்னு தெரியலையே. ஆனா சேது பந்தல படலத்துல கம்பர் எழுதுறார். இப்ப இவ்வளவு பாருங்க, சொல் பாருங்க எப்படி இருக்கு. கடல் வந்து கவிச்சி நாத்தம் வீசக்கூடிய மீன்கள் உலவுகின்ற ஒரு பகுதி. மலை என்பது தேனும் மாணிக்கங்களும் வேர்களும் பஞ்ச மூலிகைகளும் நிறைந்திருக்கக்கூடிய வாசனை திரவியங்கள் வீசக்கூடிய அற்புதமான பொக்கிஷம். இந்த அற்புதமான பொக்கிஷத்தை குரங்குகள் எடுத்துட்டு போய் கடல்ல போடுது. இவ்வளவுதாங்க காட்சி. அந்த புத்தகத்தை வாசிக்கும் பொழுதே எனக்கு கிடைக்கின்ற ஞானத்திற்காக அந்த எழுத்தாளன் அந்த சொல்லை அதில் போடுகிறான். இது வெறும் காட்சி தான். மலையை கொண்டு வந்து கடல்ல சாத்தனாங்க, அவ்வளவுதான். ஆனால் கம்பன் என்ன எழுதினான் தெரியுமா? வாழ்ந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் தன் நிலை தாழ்ந்து வீச்சமாக இருக்கக்கூடிய கடல் போன்ற சூழ்நிலைக்கு போய் சேர்ந்தாலும் அவர்கள் தன்னில் இருக்கக்கூடிய வாசனையை அந்த கடலில் கலந்து கடலை வாசனை திரவியமாக மாற்றுகிறார்கள் என்று பேசுகிறார். யாரேனும் உங்களுக்கு புரிந்து தனக்கு புரியாத ஒரு விஷயம் உலகத்தில் இல்லவே இல்லை என்று பேசுகிறார்களா? அவர்களிடத்தில் ஒரே விஷயம் சொல்லுங்கள், தயவு செய்து கொய்யா மரத்திலிருந்து இறங்கு. இப்படி சொல்கிறான். இன்னொரு வார்த்தை சொல்றான் பாருங்க, நான் அசந்து போன வார்த்தை. இளைஞர்களிடத்தில், லட்சக்கணக்கான இளைஞர்களிடத்தில் இந்த சொல்லை நான் சேர்த்திருக்கிறேன், உங்களோடும் பகிர்ந்து கொள்கிறேன். என் போதி மரம் எனக்கு கொடுத்த கனிகளில் ஒன்று இந்த சொல். நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. சொல், என்ன சொல்லுங்க, என்ன சொல் இது? இது சத்தியமா உண்மையா? உண்மை, உண்மை. நீ எதை ஆழமாக தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. அது ஆசையாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், காமமாக இருக்கலாம். ஆனால் உன்னுடைய ஆழமான ஆழ் மனது அதை நாடுகிறதா? அதுவும் உன்னை நாடுகிறது. மரணம் கூட அப்படித்தான், விபத்து கூட அப்படித்தான், பகை கூட அப்படித்தான். உன் மனம் எதை நாடுகிறதோ அது உன்னை நாடுகிறது. யோசனைகளையும் எண்ணங்களையும் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதில் பிசிறான நெகட்டிவான உடன்பாட்டு முறையில் இல்லாத முரணான சிந்தனைகளை வர விடக்கூடாது என்பதில் நான் தெளிவு பெற்ற இடம். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது.
நான் இத்தகைய பரந்த கூட்டத்தை தேடுகிறேன். இதோ நான் வருவதற்கு இரண்டு மணி நேரம் காலதாமதமானாலும் இந்த கூட்டம் என்னை தேடிக்கொண்டிருந்தது என்பதுதானே. இதுதானே. ஒரு ஒரு நான் கொஞ்சம் உயரமான பொண்ணு. இந்த திருவள்ளுவர் பஸ்ல ஏறும்பொழுது அது ரொம்ப குட்டியா இருக்கும், கால் முட்டி இடிச்சுக்கும். எனக்கு ஒரு பன்னெண்டு வருஷமா பயம், பிரேக் போட்டா முட்டி பேந்துருமோன்னு. ஆனா பஸ்ல பேர்ல டூ வீலர் ஓட்டிட்டு போகும்போது கீழே விழுந்து முட்டி பேந்துருச்சு. இப்ப புரியுதா? நீங்கள் எதை தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அது விழுந்துருவோமோ? நான் விழுந்துருவீங்க. விழக்கூடாது, விழமாட்டீர்கள். சொற்களில் கவனம். இந்த சொற்களில் கவனமும் சொல்லுகின்ற சொல்லில் இருக்கக்கூடிய சூட்சுமத்தை புரிந்து கொள்ள ஞானமும் புத்தகம் எனும் போதி மரம் எனக்கு தருகிறது. வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது புத்திசாலித்தனம். ஒரு விஷயம் தெரியல, தெரியலங்கிறது ஒப்புக்கோங்க மாணவர்கள். முன்னால இருக்கிறவங்க கண்டிப்பா கெட்ட வார்த்தையில திட்டுவாங்க. திட்டாமலாம் அது வந்து ஒழுக்கமா நமக்கு கிடைக்காது. ஏன்னா தெரிஞ்சுக்கிற வேற வயசுல தெரிஞ்சுக்கல, நைன்த் ஸ்டாண்டர்ட்ல தெரிஞ்சுக்க வேண்டியது பிளஸ் ஒன்ல வந்து கேட்கிற கெட்ட வார்த்தையில தான் பதில் வரும். வந்தாலும் பரவாயில்ல, முட்டாள் பெண்ணை திட்டிக்கோ. விளையாடுறியா? விளையாடல. திமுறா பேசுறியா? இல்ல. வம்பு பண்றியா? கிடையாது, சொல்லிக் கொடு. ஸ்டாப் ரூம்க்கு வா, வரேன், சொல்லிக் கொடு. அம்மா அப்பாவை கூட்டு வா, கூட்டு வரேன், சொல்லிக் கொடு. எக்ஸாம் எழுத விட மாட்டேன், விடாத, சொல்லிக் கொடு. எவ்வளவு வேணுமானாலும் திட்டிக்கோ. வாழ்க்கை முழுவதும் நான் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை உன்னிடத்தில் வசை வாங்கிக் கொண்டு அது என்ன என்று நான் தெரிந்து கொள்ளாமல் விடமாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஞானம் புத்தகம் தருகிறது. உங்களுக்கான வாழ்க்கை உங்களுக்கு முன்னால் வந்து விழுகின்ற பொழுது பல நேரங்களில் நான் பார்த்திருக்கிறேன் சொற்களிலே உள்ளே இருக்கக்கூடிய சூட்சுமத்தை. ஏங்க, நேற்று ஏதோ ஒரு கார்ல போய்கிட்டு இருக்கேன். இந்த பேரன்பு இந்த உலகத்துல வேற எங்க கிடைக்கும் நீங்களே சொல்லுங்க. நான் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிறேன். கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, சிலப்பதிகாரம் என்னும் ஓர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வண்டி டிரைவ் பண்ணிட்டு போறேன். பசி, இப்பவும் பசியோட தான் இருக்கிறேன், சரியான பசி. முன்னால ஒரு டெம்போ, அந்த டெம்போல ஃபுல்லா பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் உட்கார்ந்துகிட்டு கோயிலுக்கு போறாங்க. நல்ல மஞ்சளும் சிவப்புமாக ஆடை, கழுத்தில் எல்லாம் ருத்ராட்சம் எல்லாம் போட்டுக்கொண்டு மஞ்சள் முகத்தோடு குங்குமத்தோடு அப்படி போறாங்க. அந்த கூட்டம் பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கு. போயிட்டே இருக்க. அந்த அம்மா ஏதோ சாப்பாடு எடுத்து பச்சை பசுமையான இலையில வைக்குது. நான் வண்டி ஓட்டிட்டே போறேன், முன்னால அது தெரியுது. நான் என்ன பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறீங்க? வண்டியை நிறுத்த முடியாது, ஹைவே. கார் கண்ணாடியை இறக்கிட்டு இப்படி கை நீட்டிட்டேன். தமிழ்நாட்டில் தான் இது முடியும். அவங்க உடனே இண்டிகேட்டர் போட்டு ஓரமா நிறுத்திட்டு அந்த தொன்னை இலையில் சாப்பாடு கொண்டு வந்து என்னை கை காட்டி நிறுத்தி இப்படி கொடுக்குறாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்க இந்த நாட்டை? இந்த நாடுங்க எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது இந்நாடு. பாரதி பாரதி என்கின்ற போதி மரம் கிடைக்கிறதா வார்த்தை? நீ என்ன நான் என்ன? காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறு இல்லை, நோக்க நோக்க களியாட்டம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். யார் சொல்லுவா? தமிழ் மண்ணில் இருந்து புறப்பட்ட நூல், பழந்தமிழ் நூல் போதி மரமாக நின்று எனக்கு சொல்கிறது, தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நோயும் தணிதலும் அவற்றோர் அன்ன சொல்லிக் கொடுக்குதே. பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. யார் சொல்லுவா? பொருள் புரிய வேண்டுமே. எங்க காலையில நாலு மணிக்கு எவனாவது சினிமா தேட்டர்ல போய் சினிமா பார்ப்பானா? ரசனை கெட்டு இருக்கிறோம் நாம் என்ற அர்த்தம். விடிய விடிய கூத்து பார்த்தவங்க தான் நாம. ஆனா நாலு மணிக்கு முடிச்சுக்குவாங்க. எனக்கு புரியவே இல்லை. எங்க ஐயா தான் சொல்லுவார், பரியார்தாசன், சினிமால உண்மையாவே மேல இருந்து ஒருத்தன் குதிக்கிறான், அவனுக்கு பேர் டூப்பு. குதிக்கிற மாதிரி ஒருத்தன் நடிக்கிறான், அவனுக்கு பேர் ஹீரோ. குதிக்கிறவனுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம், குதிக்கிற மாதிரி நடிக்கிறவனுக்கு கோடி ரூபாய் சம்பளமாடா. கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். இந்த தெளிவு எது கொடுக்கும்? நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன். புத்தகங்களை வாசிப்பதனால் சேது பந்தன படலம்னு ஒரு படலம் இருக்குங்க கம்ப ராமாயணத்துல. முடிஞ்சா அதை படிச்சு கடந்துருங்க. நான் ஏன் அதை இப்போ படிச்சேன்னா, ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால சொன்னாங்க சேது பாலம் இருக்குன்னு.
இப்போ சொல்றாங்க இல்லைன்னு. என்ன அரசியல்னு தெரியலையே. ஆனா சேது பந்தல படலத்துல கம்பர் எழுதுறார். இப்ப இவ்வளவு பாருங்க, சொல் பாருங்க எப்படி இருக்கு. கடல் வந்து கவிச்சி நாத்தம் வீசக்கூடிய மீன்கள் உலவுகின்ற ஒரு பகுதி. மலை என்பது தேனும் மாணிக்கங்களும் வேர்களும் பஞ்ச மூலிகைகளும் நிறைந்திருக்கக்கூடிய வாசனை திரவியங்கள் வீசக்கூடிய அற்புதமான பொக்கிஷம். இந்த அற்புதமான பொக்கிஷத்தை குரங்குகள் எடுத்துட்டு போய் கடல்ல போடுது. இவ்வளவுதாங்க காட்சி. அந்த புத்தகத்தை வாசிக்கும் பொழுதே எனக்கு கிடைக்கின்ற ஞானத்திற்காக அந்த எழுத்தாளன் அந்த சொல்லை அதில் போடுகிறான். இது வெறும் காட்சி தான். மலையை கொண்டு வந்து கடல்ல சாத்தனாங்க, அவ்வளவுதான். ஆனால் கம்பன் என்ன எழுதினான் தெரியுமா? வாழ்ந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் தன் நிலை தாழ்ந்து வீச்சமாக இருக்கக்கூடிய கடல் போன்ற சூழ்நிலைக்கு போய் சேர்ந்தாலும் அவர்கள் தன்னில் இருக்கக்கூடிய வாசனையை அந்த கடலில் கலந்து கடலை வாசனை திரவியமாக மாற்றுகிறார்கள் என்று பேசுகிறார். வாழ்ந்து கெட்ட, அதனால தானே சொன்னாங்க கெட்டாலும் இந்த சொல் கிடைத்த இடம். எத்தனையோ வார்த்தைகளை சொல்லலாம், எத்தனையோ விஷயங்களை இந்த போதி மரம் எனக்கு தந்திருக்கிறது. நான் ஆன்மீக புத்தகங்களை வாசிக்கிறேன், திருக்குரானை வாசிக்கிறேன், பைபிளை வாசிக்கிறேன், நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை வாசிக்கிறேன், தேவாரத்தை வாசிக்கிறேன், திருக்குறள், சங்க இலக்கியங்கள், காப்பியங்கள், சிற்றிலக்கியங்கள், புத்திலக்கியங்கள் என்று எல்லாவற்றையும் வாசிக்கிறேன். வாசிக்கின்ற பொழுதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான் தெரிகிறது. நான் இதை பெருமைக்காக சொல்ல இல்லை, எனக்கு ஐந்து மொழிகள் தெரியும். ஐந்து மொழிகளில் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். எல்லா மொழிகளிலும் இருக்கிறது தான் நீதி. ஆனா என் தாய் மொழியாம் தமிழில் இருப்பது என்ன தெரியுமா? அகம் சார்ந்தவன் பேசினாலும் புறம் சார்ந்தவன் பேசினாலும் அந்த போதி மரம் எனக்கு தருகின்ற ஆழமான ஒன்று அறம். அறம் என்கின்ற போதனையை எனக்கு, ஞானத்தை இந்த பூமி எனக்கு தந்திருக்கிறது, இந்த நூல்கள் எனக்கு தருகின்றன. எல்லாவற்றையும் படித்து கடந்து விடுங்கள். படித்து கடப்பதற்கு என்ன இருக்கிறது? நான் காரல் மார்க் ஜென்னி பற்றி ஒரு புத்தகம் படிக்கிறேங்க. இதுவரைக்கும் நான் தெரியாத ஒரு விஷயத்தை அந்த புத்தகத்தின் ஒரு வரி தெரியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எட்நூறு பக்கங்கள் கொண்ட புத்தகமா இருக்கலாம். உங்களுக்கான ஞானம் எங்க தெரியுமா கிடைக்கும்? எழுநூத்தி எண்பத்தி ரெண்டாவது பக்கத்துல கிடைக்கும்.
ஆனா அந்த எழுநூத்தி எண்பத்தி ஒரு பக்கமும் இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடு. அந்த அந்த வரிக்கான முதலீடு அது. நாம் பாருங்க, ஜென்னி தொற்று நோய், ஈரல் தொற்று, நுரையீரல் தொற்று, இப்ப இருக்கிற பேண்டமிக் மாதிரி கொரோனா தொற்று, அந்த மாதிரி ஒரு தொற்று. காரல் மார்க்ஸ்க்கும் அதே தொற்று. ரெண்டு பேரும் சேரவே கூடாது, தனித்தனியா போட்டு வச்சிருக்காங்க பெட்டு. அந்த பொண்ணு எழுதுறா, அந்த பொண்ணுடைய எழுத்து அதுல கொஞ்சம் இருக்கு, அந்த டைரி குறிப்பு இருக்கு அந்த புக்ல. அவ எழுதுறா, வெளியில வந்து எங்கல்ஸ் வரார், உள்ள போகாதீங்கிறா. ஏன் அப்படின்னா அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் சேரக்கூடாது, சேர்ந்தா யாராவது ஒருத்தர் செத்து போயிருவாங்கம்மா. அந்த பெண் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இளம் காதலர்களை போல வாழ்க்கை எங்கெங்கோ தொலைத்து விட்டு இந்த முதிய காலத்தில் இரண்டு பேரும் சேர்ந்து அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். உயிரோடு இருப்பதை விட இந்த கணம் அவர்களுக்கு முக்கியமானது, நாம் உள்ளே செல்ல வேண்டாம் என்று தடுக்கிறாள் மகள். சொன்னதுபடிக்கே ஜென்னி இறந்து போகிறாள். உள்ளே போய் பார்க்கிறான், ஜென்னி இறந்து கிடக்கிறாள். வெளியில் வந்து காரல் மார்க்சினுடைய தோழன் ஏங்கல்ஸ் என்ன அறிவித்தான் தெரியுமா? காரல் மார்க்சும் செத்து போனான். அதன் பிறகு காரல் மார்க்ஸ் இரண்டு ஆண்டுகள் இருந்தார். ஆனால் அந்த வினாடியை பார்த்தவுடன் காரல் மார்க்சும் செத்து போனான் என்றான் இல்லையா? காரல் மார்க்ஸ் சாவுக்கு ஏங்கல்ஸ் செய்தான். நான் உங்க எல்லாருக்கும் சொல்றேன், எல்லாரும் காரல் மார்க்ஸை தான் பெரிய இதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். காரல் மார்க்ஸ்க்கு சற்றும் குறையாத எழுத்து ஏங்கல்ஸ் உன்னுடைய. தன் நண்பனுக்காக அவன் தன்னை முன்னிறுத்திக் கொள்ளாமல் தன் பணம், தன் பதவி, தன்னுடைய நேரம் எல்லாவற்றையும் காரல் மார்க்ஸ்க்காக தந்தவன் ஏங்கல்ஸ். ஏங்கல்ஸனுடைய நூல் வந்திருக்கிறது, தொகுப்பு வந்திருக்கிறது, நான் வாங்கி வைத்திருக்கிறேன், முடிந்தால் படித்து கடந்து விடுங்கள். ஏங்கல்ஸ் சொன்னான், இந்த நாள், இந்த மணி நேரம் என் நண்பன் காரல் மார்க்ஸ் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டான். சிந்திப்பதை நிறுத்திக் கொள்ளுதல் மரணம் என்று சொல்லுகிறான் ஏங்கல்ஸ். எனக்கு காரல் மார்க்ஸ் மரணத்தை விட மிக முக்கியமானதாக இருக்கிறது இந்த சொல். சிந்திப்பதை நிறுத்திக் கொள்ளுதல் மரணம். சொற்கள் நமக்கு கிடைக்கின்றன, நமக்கான தேடல் நமக்கு வாய்க்கின்ற பொழுது நமக்கான வாழ்க்கை நமக்கு அர்த்தம் உள்ளதாக வந்து சேர்கிறது. இதற்காகத்தான் இதை பேச வந்தேன். பெர்னாட் ஷா சொல்கிறான், நம்மில் பல பேர் நாற்பது வயதிலேயே செத்து போகிறோம், புதைப்பதற்குத்தான் அறுபது எழுபது ஆண்டுகள் ஆகிவிடுகிறது. வாழ்கின்ற அந்த வினாடி வரைக்கும் வாழ்வது என்றால் என்ன? நான் நான்கு ஐந்து ஆறு என்று இந்த வரிசையின் படியில் நான் பெற்ற இந்த போதி மரத்தின் கீழே நான் பெற்ற ஞானத்தை பிழிந்து இதை உங்களுக்கு கொடுத்துட்டு போறேன். ஆசிரியர்கள் மட்டும்தான் ரகசியங்களை சொல்வது உண்டு.
படைப்பாளர்களும் சொல்லிவிடுகிறார்கள். இந்த உலகம் வஞ்சகமானது. ஒருத்தங்கிட்ட கேளுங்க எப்படி ஜெயிச்சாங்கன்னு சொல்லி தர மாட்டாங்க. படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற புள்ள சொல்ற ஒரே வார்த்தை எக்ஸாமினேஷன் ஹால்ல, ஒண்ணுமே படிக்கலப்பா. அவ்வளோ பொய், பொய்யான உலகம். எங்க அம்மா சொல்லுவாங்க, அந்த ஊர்ல வந்து ஒரு பாம்பு கடிக்க ஒருத்தி மருந்து சொல்லுவா. அவளுக்கு அறுபது வயசு ஆகும்போது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பார்த்துட்டு இருந்தா ஒரு பாம்பு அதை கடிச்சிருச்சு அந்த பாட்டிய. பாட்டி சாக கிடக்குறா. பக்கத்துல இருந்து கேட்டாங்களாம், என்ன பாட்டி ஆச்சு? பா பா பாம்பு கடிச்சிருச்சு. ஆமா. என்ன பாட்டி என்ன பாம்பு கடிச்சு? கா கா கட்டு வீரியன், கண்ணாடி வீரியன். ஓ, கடிக்கும் போது பாம்பை பாத்தியா பாட்டி? பார்த்தேன். மருந்து சொல்லு பாட்டி, காப்பாத்திடுறோம். அது ரகசியம் சொல்லிட்டு செத்துருச்சான் பாட்டி. செத்தாலும் சாவேனே தவிர என் ரகசியங்களை சொல்ல மாட்டேன் என்று சொல்லுகின்ற வஞ்சக உலகம். இந்த வஞ்சக உலகத்திலிருந்து நம்மை மீட்டெடுப்பதற்காகத்தான் புத்தக திருவிழா. இந்த போதி மரத்திற்குள் போய் நின்று கொள்ளுங்கள். புத்தனுக்கு ஞானம் கிடைத்தது. சூப்பருங்க புத்தன், சூப்பர். எனக்கு ரொம்ப பிடிக்கும் புத்தன். பல நேரங்களில் சொல்லி இருக்கிறேன், ரொம்ப பிடிக்கும் புத்தனை. ஏன் தெரியுமா? புத்தன் மட்டும் தான் சொன்னான், நான் காட்டிய வழியில் உன்னை நடக்க ஒட்டாதபடிக்கு நானே வந்தால். புத்தன் காட்டிய வழியில் உன்னை நடக்க ஒட்டாதபடிக்கு புத்தனே வந்தால் நீ அந்த புத்தனை கொலை செய். அவன் உட்கார்ந்து பெற்ற ஞானம்தான் போதி மரம் தந்தது. அந்த அரச மரத்தில் எதுவும் இல்லைங்க. உட்கார்ந்திருந்த பொழுது அவன் மனநிலையில் அவனுக்கு கிடைத்த அந்த வெளிச்சம் இருக்கு இல்லையா, அப்படித்தான் புத்தகங்கள் நமக்கு மேல் போதி மரங்களாக நிற்கின்றன. அதற்கு கீழே ஒரு நிமிடம் அமைதியாக நின்று வாசித்து பாருங்கள். எனக்கு நான் ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கிறேன் உங்க எல்லாருக்குமே. சில பேர் தூக்கம் வரலன்னா ஸ்லீப்பிங் டோஸா பயன்படுத்துவீங்க. பத்து பக்கம் பதினஞ்சு பக்கம் படிச்சா சுருன்னு தூங்க வந்துடும். தூக்க மாத்திரையே வேணாம். ஸ்லீப்பிங் டோஸ் சில பேருக்கு பத்து, சில பேருக்கு பதினஞ்சு, யாரும் இருபதை தாண்டறது இல்லை. அது இல்லைங்க. வாசிக்கின்ற அந்த வினாடிகளில் நீங்கள் விழிப்புணர்வோடு இப்படி ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ற எந்த புத்தகத்தையும் அணிந்துரையிலிருந்து வாசிங்க. சும்மா இல்ல அணிந்துரையெல்லாம். மதிப்புரை வாசிங்க, முன்னுரை வாசிங்க, புத்தகத்துக்கு பின்னால எழுதியிருப்பாங்க அதை வாசிங்க. புத்தகத்திற்குரிய முன்னால பேஜ்ல என்ன, யாரு, எப்படி, என்னது எல்லாம் டீட்டெயில் இருக்கும். எல்லாத்தையும் வாசிட்டு உள்ள போங்க. புத்தக வாசிப்பு என்பது ஒரு தவம். அந்த தவத்தோடு நீங்கள் ஒன்றிணைகின்ற பொழுது அது பல வரன்களை உங்களுக்கு தருகிறது. பல வரன்களை அது தருகிறது. அதில் ஒரு வரத்தை நான் சொல்லுகிறேன். எனக்கு கிடைத்த பல வரங்கள் உண்டு. நான் சிறிய போதிலே பட்ட கஷ்டங்களை எல்லாம் நான் பேசியிருக்கிறேன். அது யூடியூப்ல வந்திருக்குது.
அளவின்கண் நின்றொழுக லாற்றார் களவின்கண் கன்றிய காத லவர் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பம் உடையவர் அளவு சிக்கனம் போற்றி வாழும் நெறியில் நின்று ஒழுக மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை இல்லாதவரே அடுத்தவர் பொருளைத் திருடும் பேராசை உடையவர் ஆவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் எல்லைக்குட்பட்டு வாழ்வைச் செம்மையாக அமைத்துக் கொள்ளாதவர்கள் களவு செய்து பிறர் பொருளைக் கொள்வதில் நாட்டமுடையவராவார்கள். அளவின்கண் நின்றொழுக லாற்றார் களவின்கண் கன்றிய காத லவர் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பம் உடையவர் அளவு சிக்கனம் போற்றி வாழும் நெறியில் நின்று ஒழுக மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை இல்லாதவரே அடுத்தவர் பொருளைத் திருடும் பேராசை உடையவர் ஆவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் எல்லைக்குட்பட்டு வாழ்வைச் செம்மையாக அமைத்துக் கொள்ளாதவர்கள் களவு செய்து பிறர் பொருளைக் கொள்வதில் நாட்டமுடையவராவார்கள். அளவின்கண் நின்றொழுக லாற்றார் களவின்கண் கன்றிய காத லவர் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பம் உடையவர் அளவு சிக்கனம் போற்றி வாழும் நெறியில் நின்று ஒழுக மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை இல்லாதவரே அடுத்தவர் பொருளைத் திருடும் பேராசை உடையவர் ஆவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் எல்லைக்குட்பட்டு வாழ்வைச் செம்மையாக அமைத்துக் கொள்ளாதவர்கள் களவு செய்து பிறர் பொருளைக் கொள்வதில் நாட்டமுடையவராவார்கள். அளவின்கண் நின்றொழுக லாற்றார் களவின்கண் கன்றிய காத லவர் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பம் உடையவர் அளவு சிக்கனம் போற்றி வாழும் நெறியில் நின்று ஒழுக மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை இல்லாதவரே அடுத்தவர் பொருளைத் திருடும் பேராசை உடையவர் ஆவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் எல்லைக்குட்பட்டு வாழ்வைச் செம்மையாக அமைத்துக் கொள்ளாதவர்கள் களவு செய்து பிறர் பொருளைக் கொள்வதில் நாட்டமுடையவராவார்கள். அளவின்கண் நின்றொழுக லாற்றார் களவின்கண் கன்றிய காத லவர் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பம் உடையவர் அளவு சிக்கனம் போற்றி வாழும் நெறியில் நின்று ஒழுக மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை இல்லாதவரே அடுத்தவர் பொருளைத் திருடும் பேராசை உடையவர் ஆவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் எல்லைக்குட்பட்டு வாழ்வைச் செம்மையாக அமைத்துக் கொள்ளாதவர்கள் களவு செய்து பிறர் பொருளைக் கொள்வதில் நாட்டமுடையவராவார்கள். அளவின்கண் நின்றொழுக லாற்றார் களவின்கண் கன்றிய காத லவர் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பம் உடையவர் அளவு சிக்கனம் போற்றி வாழும் நெறியில் நின்று ஒழுக மாட்டார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை இல்லாதவரே அடுத்தவர் பொருளைத் திருடும் பேராசை உடையவர் ஆவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் எல்லைக்குட்பட்டு வாழ்வைச் செம்மையாக அமைத்துக் கொள்ளாதவர்கள் களவு செய்து பிறர் பொருளைக் கொள்வதில் நாட்டமுடையவராவார்கள். அளவின்கண் நின்றொழுக லாற்றார் களவின்கண் கன்றிய காத லவர் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பம் உடையவர் அளவு, சிக்கனம் போற்றி வாழும் நெறியில் நின்று ஒழுக மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை இல்லாதவரே அடுத்தவர் பொருளைத் திருடும் பேராசை உடையவர் ஆவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் எல்லைக்குட்பட்டு வாழ்வைச் செம்மையாக அமைத்துக் கொள்ளாதவர்கள் களவு செய்து பிறர் பொருளைக் கொள்வதில் நாட்டமுடையவராவார்கள். அளவின்கண் நின்றொழுக லாற்றார் களவின்கண் கன்றிய காத லவர் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பம் உடையவர் அளவு, சிக்கனம் போற்றி வாழும் நெறியில் நின்று ஒழுக மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை இல்லாதவரே அடுத்தவர் பொருளைத் திருடும் பேராசை உடையவர் ஆவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் எல்லைக்குட்பட்டு வாழ்வைச் செம்மையாக அமைத்துக் கொள்ளாதவர்கள் களவு செய்து பிறர் பொருளைக் கொள்வதில் நாட்டமுடையவராவார்கள். அளவின்கண் நின்றொழுக லாற்றார் களவின்கண் கன்றிய காத லவர் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பம் உடையவர் அளவு, சிக்கனம் போற்றி வாழும் நெறியில் நின்று ஒழுக மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை இல்லாதவரே அடுத்தவர் பொருளைத் திருடும் பேராசை உடையவர் ஆவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் எல்லைக்குட்பட்டு வாழ்வைச் செம்மையாக அமைத்துக் கொள்ளாதவர்கள் களவு செய்து பிறர் பொருளைக் கொள்வதில் நாட்டமுடையவராவார்கள். அளவின்கண் நின்றொழுக லாற்றார் களவின்கண் கன்றிய காத லவர் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பம் உடையவர் அளவு, சிக்கனம் போற்றி வாழும் நெறியில் நின்று ஒழுக மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை இல்லாதவரே அடுத்தவர் பொருளைத் திருடும் பேராசை உடையவர் ஆவர். கலைஞர் விளக்க உரை. ஓர் எல்லைக்குட்பட்டு வாழ்வைச் செம்மையாக அமைத்துக் கொள்ளாதவர்கள் களவு செய்து பிறர் பொருளைக் கொள்வதில் நாட்டமுடையவராவார்கள்.